கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது நடந்துச்சு. 800 ரூபா டிக்கெட்டுக்கு 400 வெரைட்டியான ஃபுட்ஸை வந்து உங்களால் டேஸ்ட் பண்ண முடியும் அப்படின்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க.
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
அதுக்கு ஆசைப்பட்டு 800 ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு போனவங்களுக்கு கடைசியாக பாக்கு மட்டை மட்டும்தான் கிடச்சிது.
பாயாசங்களா?
அந்த டைமில் என்ன எப்படிலாம் ஸ்கேம் பண்ணுறாங்கன்னு அதை ஆர்கனைஸ் பண்ணவங்களை திட்டிக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் ஸ்கேம் பண்ணுறதுக்குன்னே இருக்கக்கூடிய ஊர் தான்ப்பா அந்த கோயம்புத்தூர் அப்படின்னு போஸ்ட் போட்டாங்க. நிறைய கோவையன்ஸ் வந்து அதை பார்த்து பயங்கரமாக கோவப்பட்டு எப்பட்றா கோயம்புத்தூரை பார்த்து நீ இப்படி சொல்லலாம் அப்படின்லாம் வந்து சண்டைக்கு வர ஆரம்பித்தாங்க. ஏன் சென்னை மட்டும் என்ன யோக்கியமா, ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட் ஞாபகம் இருக்கா அப்படின்னு வெந்த புண்ணில் விரலை பச்சு பயங்கரமாக வந்து நம்மளை வேதனைப்பட வச்சாங்க.
எனக்கு வேணாம் சொல்றேன் தம்பி. இல்லவே நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது. வீட்டுக்கு போய் ரெண்டு கோழி வாங்கி நம்ம இஷ்டப்பட்டா சாப்பிடலாம். வா வீட்டுக்கு போலாம் வா.
ஆனாலும் கோயம்புத்தூர்காரங்க கோவப்பட்டதுலேயும் தப்பு இல்லை, கோயம்புத்தூர்காரங்களை பற்றி இவங்க கேட்டதும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தேடி தேடி போய் ஏமாறக்கூடியவங்களா இருக்காங்க கோயம்புத்தூர்காரங்க.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
ஏன் கோயம்புத்தூருங்கிறது ஏமாற்றப்படக்கூடிய ஒரு பூமியாகவே இருக்குது? அங்கே என்னதான் நடக்குது, என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to big bang போகணுங்க, நான் உங்கள் போகணுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறதுங்க கோயம்புத்தூரில் ஏங்க இப்படி ஏமாத்துறாங்க, வாங்குங்க.
பன் பட்டர் வாயா, உனக்கு இந்த ஸ்லாங் சொல்லி கொடுத்த அந்த டப்பிங் டீம் மட்டும் என் கையில கிடைச்சா அவங்கள கொன்னுற வேண்டாம்.
4 போலீஸும் நல்லா இருந்த ஊரும் அப்படின்னு ஒரு படம் இருக்குங்க. அந்த படத்தில் பொற்பந்தல்னு ஒரு கிராமம் வரும். ரொம்ப வெகுளியான மக்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஊர். எந்த சூதுவாதும் தெரியாது.
உயரமான சோறெல்லாம் தாண்டாங்க தம்பி, பார்த்து திருடுங்க.
ஊர்னா இதான் ஊரு. மனுஷனு பிறந்தா இந்த மாதிரி ஊர்ல ஒரு நாளாவது வாழணும்.
அப்படி ஒரு மக்கள் இருக்கக்கூடிய ஊராக தான் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அவங்கள ஸ்கேமர்ஸ் படுத்துகிற பாடு இருக்குது பாருங்க, பாப்பாப்பா முடியலங்க. எதுக்கு சினிமாவிலேருந்து லீடு கொடுக்குறேன்னு கேட்குறீங்களா? கரெக்ட், சினிமா போகனுக்கு தான் இந்த லீடு. போய் அங்கே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க, ரைட்டா? ஏன் வெகுளியான மக்கள் நிறைஞ்ச ஒரு ஊர் அது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, யாரை வேணாலும் எப்படி வேணாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பிக்கிட்டு காசை இழக்கிறதுல நம்பர் 1 இடத்துல இருக்காங்க கோயம்புத்தூர்காரங்க. அதுவும் 1000 2000 100லாம் இல்லை, எடுத்தாலே லட்சம் கோடியில் தான் இவங்க ஏமாந்து போகிற தொகைங்கிறதே இருக்குது.
ஏன் ஏரியாவுல அநியாயமா?
எந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல ஏமாந்து போகிறாங்கன்னா, இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே கிட்டத்தட்ட 5319 ஃபோர்ஜரி கேஸுங்கிறது கம்ப்ளைண்ட்டில் ஃபைல் ஆகிருக்கு போலீஸ் ஸ்டேஷனில். அதில் 219 கேஸுக்கு தான் எஃப்ஐஆருங்கிறதே போடப்பட்டிருக்கு. அதாவது இவன் தான் குற்றவாளி, இவன் தான் தப்பு செஞ்சுருக்கான் அப்படின்னு கண்டுபிடிச்சி எஃப்ஐஆர் போட்டதே வெறும் 219 பேர் தான். சரி, இவ்வளோ கேஸ் ஃபைல் ஆகிருக்குல்ல, இதில் எவ்வளோ கோடிக்கு மக்கள் ஏமாந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 1 கோடி.
யோ, 20 தடவை சொல்லியா?
இந்த 8 மாதத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட 73 கோடி ரூபாயை கோயம்புத்தூர் மக்கள் இழந்திருக்காங்க.
20 க்ரோஸ்ங்கிறது இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி. அண்டர்ஸ்டாண்ட்?
அதுவும் இது கம்ப்ளைண்ட்டாக வந்தனால தெரியுது. நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம அப்படியே மறைச்சிருவாங்க, இல்லைன்னா இது எதுக்கு வெளியில் தெரியணும்னு விட்டுருவாங்களாம். அது கணக்கு பண்ணோன்னா இன்னும் எக்கச்சக்கமான கோடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
எப்படா இவ்வளோ பணம் ஏமாந்து போயிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படிடா இப்படிலாம் ஏமாத்துறாங்க, எப்படிடா இப்படிலாம் ஏமாந்து போகிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் நமக்கு பல விஷயங்கள் தெரியுது. அதுவும் வீட்டுக்கு வந்தால் முதல்ல சாப்பிட்டீங்களானா அப்படின்னு கேட்குற மக்களை இப்படியெல்லாமா ஏமாத்துறது?
ஏய் அடச்சி கேவலமா அடிக்காத.
எப்படி எப்படிலாம் கோயம்புத்தூர் மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிப்போம். 80 வயசு பாட்டி, அந்த பாட்டிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நாங்கள் மும்பை பேஸ்டு சிபிஐலேருந்து பேசுகிறோம், உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை வந்து மாற்றணுன்னா அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கிற மாதிரி சொல்லி 2 கோடியே 30 லட்சம் ரூபாயை ஆட்டையை போட்டிருக்காங்க. பீகார்லேருந்து யாரோ ஒருத்தங்க. பீகார்லேருந்து தான் அது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எப்படி உறுதியாக சொல்ல முடியும்னு கேட்குறீங்களா? அதுக்கு பீகாருடைய ஹிஸ்ட்ரியை பற்றின வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும், பார்த்துருங்க. அதே மாதிரி பாப்பநாயக்க பாளையத்தில் இருந்த 65 வயசு ஒருத்தர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எனக்கு இதே மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதில் வந்து நாங்கள் வந்து சிபிஐலேருந்து பேசுகிறோன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாங்க, நான் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டேன், ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் ஏங்க இப்படிலாம் ஏமாந்து போகிறீங்க, இனிமேல் ஏமாறாதீங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் அது மாதிரிலாம் எதுவும் சொல்லாதீங்க, நீங்கள் காசுலாம் கொடுக்காதீங்க, நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே வாரத்தில் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு 15 லட்ச ரூபாயை திரும்ப அவங்கக்கிட்டே காசு கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மொத்தம் நான் 25 லட்ச ரூபா ஏமாந்துட்டேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
மொத்தமா சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
25 லட்சம்.
அப்படி சொல்லு, சிங்கண்டா.
போலீஸ் அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் அவங்க தான் ஒரிஜினல் சிபிஐன்னு நம்பி காசு கொடுத்துருக்காரு மனுஷன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, வயசானவங்க அவங்க தான் அப்படி ஏமாந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. வயசு வித்தியாசம் பார்க்காம ஏமாந்து போகிறவங்க கோயம்புத்தூரில் அதிகமாக இருக்காங்க. கோவையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யங் லேடி, அவங்களுடைய சொந்த ஊருங்கிறது நீலகிரியில் இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்காக வீட்டில் இருந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. உங்கள் பேர்ல இருந்து சைனாவுக்கு ஒரு பார்சல் போகுது, ஆனால் அதில் நிறைய போதை வஸ்துகள் இருக்குது, நீங்கள் ஸ்மக்லிங் எதுவும் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்கள் மும்பையில் இருக்கக்கூடிய க்ரைம் பிரான்ச்சு, உங்களுக்கு இப்போ நாங்கள் ஸ்கைப் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்கைப் காலுக்கு வர வச்சு, நீங்கள் இப்போ டிஜிட்டலாக இன்ட்ரோகேஷனுக்குள்ளே வந்துட்டீங்க, உங்களை நாங்கள் இப்போ விசாரணை பண்ண போகிறோம், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ரூமை சாத்திட்டு நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு மொக்க மொக்கையாக கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அம்மாவும் இவங்க உண்மையிலே கிரைம் பிரான்ச்சுன்னு சொல்லி நம்பி ஆடாமல் அசையாமல் ஒரே இடத்துல உட்காந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. இப்படி எவ்வளோ மணி நேரம் பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 8 நாளைக்கு வெளியிலேயே வராமல் ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிருந்திருக்காங்க அவங்க.
சரியாக சாப்பிட முடியாமல் ஆத்திர அவசரத்துக்கும் போக முடியாமல் அங்கேயே அடைஞ்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு அதில் இருக்கக்கூடிய காசை வந்து எங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், நீங்கள் இதை லீகலாக தான் சம்பாதிச்சிங்கன்னு நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட 2-3 லட்சத்தை ஆட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்கள ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வெளில சொன்னால் குடும்பத்தோடவே நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம்னு வேற மிரட்டியிருக்காங்க. பணம் அனுப்பிச்சிட்டு மறுநாள் ஃபோன் பண்ணி கேட்கலான்னு சொல்லி ஃபோன் பண்ணும்போது தான் அந்த கால் போவே இல்லை. அப்போ தான் அவங்க ஸ்கேம் செய்யப்பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்படி சாதாரணமான ஆன்லைன் ஸ்கேம் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரி வைஸாக பிரித்து பிரித்து கூட இவங்க ஸ்கேமுங்கிறது நடக்குது. கல்யாணத்துக்கு பொண்ணு தேடிட்டு இருப்பாங்கல்ல, இதுக்காகவே ஃபேக்காக அக்கௌண்ட் ஆரம்பித்து அது மூலமாகவும் காசு திருடக்கூடிய வேலைங்கிறதெல்லாம் நடக்குது. கோயம்புத்தூரில் ஒரு ஃபார்மருக்கு வந்து பொண்ணு தேடிட்டு இருந்திருக்காங்க. மேட்ரிமோனியல் சைட் மூலமாக ஒரு பொண்ணுங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கு, பிடிச்சிருக்கு, பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு கஷ்டம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபா வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க அந்த பொண்ணு. கொடுத்த காசை திரும்பி கேட்கலான்னு போனப்போ தான் அந்த பொண்ணு சொன்ன எல்லாமே ஃபேக்குன்னு இவருக்கு தெரிய வந்திருக்கு.
பணம் கொண்டு வந்தீங்களா?
ஐயோ, பணத்தை பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு லாபிலே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் டார்லிங்.
அதுக்கப்புறமா தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி ஃபாரின்ல இருந்து நான் உங்களை ப்ரொஃபைலில் பார்த்தேன், ஸ்வீடன்லேருந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து ஒருத்தரை ஏமாற்றி 16 லட்சம் திருடி இருக்கு. இது போக பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் ஏதாவது ஒரு வகையில் பெருசாக வளரலான்னு யோசனை பண்ணுவாங்கல்ல, அதுக்கு ஃப்ரான்ச்சைஸ் மாடலுங்கிறது ரொம்ப சேஃபஸ்ட் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி KFC பிராண்டுடைய ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதுக்காக ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அப்ளை பண்ணது ஒரு டூப்ளிகேட் வெப்சைட். அது மூலமாக ஃபோன் பண்ணி நாங்கள் தான் KFC உடைய ஃப்ரான்ச்சைஸை வந்து தரப்போகிறோம்னு சொல்லி 16 லட்சம் அந்த அம்மாவை ஏமாற்றிருக்காங்க.
மோசடியில் ஈடுபட்டது பீகார் மாநிலத்தை சேர்ந்த கும்பல் என்பது தெரியவந்தது. இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இதெல்லாம் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க கோயம்புத்தூர் மக்களை ஏமாற்றின செய்திகள். கோயம்புத்தூரில் இருக்கிற கோவையன்ஸே கோவை மக்களை ஏமாற்றின செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக இருக்கும். பெரிய பெரிய பிராண்டெல்லாம் ஃபேக்காக வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க, லோக்கலில் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஈஸியாக ஃபேக் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஒரு ஃபேக்கான காலேஜை நடத்தி நீங்கள் படிச்சிருக்கீங்களா? அதுவும் மெடிக்கல் காலேஜை நடத்தி படிச்சிருக்கீங்களா? Only Kovaians can do it. ஒரு மாதம் 2 மாதம் இல்லைங்க, 5 வருஷத்துக்கு ஃபேக்காக ஒரு மெடிக்கல் காலேஜை நடத்தியிருக்காங்க. அதுவும் ஒரு சீட்டை குறைஞ்சது 60 லட்சம் அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க. இந்த காலேஜோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீட் எக்ஸாம் எழுதவே தேவையில்லை, நீட் எழுதாமலேயே எங்கள் காலேஜில் வந்து அட்மிஷன் போடப்படும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அது மூலமாக அட்மிஷனை போட்டிருக்காங்க.
இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீட் எக்ஸாம் எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லி இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணி அவங்க எல்லாத்தையுமே இது பண்ணி ஆல்மோஸ்ட் பல கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க.
இதில் ஹைலைட் என்னென்னா, ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸருடைய பையனுக்கும் 60 லட்ச ரூபா டொனேஷனை வாங்கிட்டு சீட்டு கொடுத்துருக்காங்க இந்த காலேஜ். எனக்கு என்னமோ இந்த ஸ்கேம் பண்ணவர் வசூல் ராஜா MBBS பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
டே கலை அலங்காரம்,
மறுபடியும் எல்லாத்தையும் மாத்தி ஆஸ்பத்திரி ஆக்குங்கடா.
அதே மாதிரி ரீசெண்டாக ஒரு 5 மாதத்துக்குள்ளே நடந்த சம்பவம். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு ஃபேமிலி அவர் மாதிரியே கையெழுத்து போட்டு ஃபோர்ஜரி பண்ணி அவருடைய சொத்துல 300 கோடி ரூபாய் ஏமாத்துனாங்க. அது மட்டும் இல்லாமல் 100 பவுன் நகையையும் அவங்க ஏமாத்திருக்காங்க. இப்படி பெரிய பெரிய பணக்காரங்களாக தான் ஏமாத்துறாங்கன்னா இல்லை, டிசைன் டிசைனாக யோசித்து யோசித்து சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மக்களை கூட அசால்ட்டாக ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. கோயிலுக்கு பூ மாலைகள் செஞ்சு தரக்கூடிய வியாபாரிகள்கிட்ட போய் நீங்கள் முதலீடு போடக்கூடிய பணங்கிறது 2-3 மாதத்துலேயே டபுள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஏமாத்துனாங்க. பெண்களுடைய மகளிர் சுய உதவி குழுக்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே வந்து பணத்தை வந்து ஷேர் பண்ணி ஏதாவது ஒன்று செய்வாங்க. அவங்கள போய் ஒரு கம்பெனி போய் மீட் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரை பேஸாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அவங்க போய் மீட் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் கம்பெனியில் உங்களுடைய சுய உதவி குழு மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் பெரிய அமௌண்ட்டுங்கிறது ரிட்டர்னாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்பி இந்த குழுவுடைய பணத்தை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அந்த பெண்கள் எல்லாரும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ரிட்டர்ன் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குழுவுக்கு ஒரு பேக்குன்னு. இவங்களும் பணம் கிடச்சிருச்சு, ரிட்டர்னோட நமக்கு வந்துருச்சுப்பா அப்படின்னு சந்தோஷமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் திறந்து பார்த்தா ஷாக். பண சைஸுக்கு அழகாக ஒயிட் பேப்பரை கட் பண்ணி கட்டு கட்டாக அடுக்கி பேக்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது போக டிஜிட்டலாக ஏமாற்றக்கூடிய வேலைலாம் கூட செய்வாங்க. புதுசாக ஒரு ஆப்பு, அந்த ஆப்பில் நீங்கள் மாதம் 650 ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டெய்லி உங்களுக்கு 37 ரூபா அப்படிங்கிறது ரிட்டர்னாக கிடைக்கும். அதுவே 58,000 ரூபா மாதத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி 5,600 ரூபா கிடைக்கும். நீங்கள் போட்டது 58,000 ரூபா, ஆனால் கிடைக்க போகிற அமௌண்ட்டு 1,52,000 ரூபா. கேட்க செமையாக இருக்குல்ல? இதை நம்பிய ஏகப்பட்ட பணத்தை போட்டு ஏமாந்து போனவங்களுடைய கதை அங்கே நிறைய இருக்குது. இந்த ஸ்கீம்ஸ்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கலான்னு ஐடியா வருது. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைபரை சேர்த்து விட்டிங்கன்னா உங்களுக்கு 1 ரூபா கிடைக்கும். அந்த சப்ஸ்கிரைபர் இன்னொரு 2 சப்ஸ்கிரைபரை சேர்த்து விடுறாருன்னா அது மூலமாக 2 ரூபாங்கிறது கிடைக்கும் இல்லையா? அதில் எங்களுக்கு 1 ரூபா, உங்களுக்கு 1 ரூபா. அவங்க அதுக்கப்புறமா 2 2 சப்ஸ்கிரைபரை சேர்க்கும்போது எங்களுக்கு 2 ரூபா, உங்களுக்கு 2 ரூபா அப்படின்னு பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். எப்படி ஸ்கீம் சூப்பராக இருக்கா? அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபரை Big Bang Bogan தொடும்போது உங்களுக்கும் 10 லட்ச ரூபாங்கிறது கரெக்டாக கிடைக்கும்.
நல்லா இருக்க.
இதே மாதிரி கருமத்துப்பட்டியில் தங்க புதையல் கிடச்சிது அப்படின்னு சொல்லி ஒரு மளிகை கடை வியாபாரி கிட்ட 10 லட்ச ரூபா வந்து திருடிருந்தாங்க. இப்படி சாதாரண மக்கள் தான் ஏமாந்து போகிறாங்கன்னு பார்த்தா இல்லை, நல்லா படித்தவங்களாம் கூட ஏமாந்து போகிறாங்க. ஒரு கவர்மெண்ட் டாக்டர், அவருக்கு நிறைய காசுங்கிறது இருந்திருக்கு. ஆன்லைனில் ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்கிறதுக்கான ஒரு கோர்ஸோடைய லிங்கை பார்த்துருக்காரு. கிளிக் பண்ண உடனே அவர் ஒரு வாட்ஸ்அப் சேனலில் ஆட் ஆயிருக்காரு. அந்த வாட்ஸ்அப் சேனலில் இப்படி ட்ரேட் பண்ணுங்க, அப்படி ட்ரேட் பண்ணுங்க, எங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடச்சிது, அப்படி லாபம் கிடச்சிதுன்னு பேசுகிற மாதிரி பேசி எங்கள் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக லாபம் கிடைக்கும்னு சொல்லி நம்ப வச்சு 75 லட்சம் வந்து திருடிருக்காங்க. இப்படி நல்லா படித்தவங்க மட்டும் இல்லை, படிக்கிற பசங்களை கூட இவங்க விட்டு வைக்கல. படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசி, நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிருச்சு, ஆனால் அது வாங்கணும்னா நீங்கள் ஒரு அமௌண்ட்டு தரணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட படத்தை வந்து திருடியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, இந்த ஸ்கேம் செஞ்ச 3 பேரும் பீகாருக்கு கிளம்பி போய் மக்களை எப்படிலாம் ஏமாற்றலாம் அப்படின்னு 3 மாதம் கோர்ஸை முடிச்சுட்டு வந்து தான் இந்த ஸ்கேமையே இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்திருக்காங்க.
இந்த 5 ரூல்ஸ்ல எல்லாம் பொருந்தும்.
இதுக்கு மேல கத்துக்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
பாஸ், அடுத்த ப்ராஜெக்ட் எப்போ பாஸ்?
இதே மாதிரி வேலை வாங்கி தரேன், அதுக்கு நீங்கள் காசு கட்டணும்னு சொல்லி ஏமாற்றிருக்காங்க. டாக்ஸி டிரைவர்ஸை கூட விட்டு வைக்கல. டாக்ஸி டிரைவர்ஸ் கிட்ட என் ஒய்ஃப் இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் காசு அனுப்பணும், என்னால் அனுப்ப முடியல, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லி காசே அனுப்பாமல் டாக்ஸி டிரைவர்ஸ் கிட்டேருந்து காசை வாங்கி அவங்களுக்கு அனுப்பி அதுலேயும் ஏமாற்றிருக்காங்க. எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதில் ஆடை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், டெய்லி ஒரு 10 ஆடு பாருங்கள், உங்களுக்கு அதுலேயே வந்து நல்ல லாபம் கிடைக்கும்லாம் சொல்லி அதில் ஏமாற்றக்கூடிய எண்ணிக்கைங்கிறது அதிகமாக இருக்குது. ரீசெண்டாக கூட A2Dயில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, my V3 ஆப்புங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஸ்கேம்ஃபுல்லான ஆப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாப்புல. ஆனால் அந்த ஆப் கம்பெனியுடைய ஃபவுண்டரை வந்து ஸ்கேம் பண்ணுறாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணப்போ பாதி கோயம்புத்தூரே கிளம்பி போய் அவரா மாதிரி நல்லவர் கிடையாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுதாங்க கோயம்புத்தூர், என் ஏமாற்றம் என் உரிமை அப்படின்னு சொல்லி மொத்தமாக கிளம்பி போய் டிஃபெண்ட் மோடுக்கு போனாங்க பார்த்தீங்களா? Hats off. ஏன் கோயம்புத்தூரில் இந்த அளவுக்கு ஃபோர்ஜரி ஸ்கேம்ஸ்லாம் நடக்குது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு மாவட்டம் அப்படின்னா கோயம்புத்தூரை நம்ம சொல்லலாம். கோயம்புத்தூரையும் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கேயும் இதே மாதிரியான ஸ்கேம்ஸுங்கிறத நம்ம அதிகமாக பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஈரோடில் ஈமுக்கோழி ஸ்கேம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு.
15 அடிக்கு 15 அடி இடம் மட்டும் இருந்தா போதும், குயின் ஈமு கம்பெனிக்காரங்க அவங்க செலவுலயே ஃபென்ஸ் அடிச்சு கூரை மேய்ஞ்சு கோழியும் தந்து பண்ண அமைச்சு கொடுத்துருவாங்க.
வருமானமும் இல்ல, வேற தொழில் பண்ணலாம்னு நினைச்சா என்ன தொழில் பண்றேன்னு தெரியலையே.
கண்ணே, ஒரு ஈமு பண்ண அமைச்சாலே நான் சொன்னது நடக்கும்.
இதாங்க என்னோட பணம் கொழிக்கிற ஈமு பண்ண.
அல்மா ஈமு ஃபார்ம்ஸ், குறைஞ்ச முதலீடு, மாதந்தோறும் வருமானம்.
ஈமு கோழியை வளர்த்தா அது மூலமாகவே பயங்கரமான கோடீஸ்வரனாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஈமு கோழியை வளர்க்க வச்சு ஏமாத்துனாங்க. கடைசியாக அந்த ஈமு கோழிக்கு சரியாக சாப்பாடு கிடைக்காம அதுங்களே ஒன்றோட ஒன்று கடிச்சிக்கிட்டு செத்து போகிற அளவுக்கு நிலமை போச்சு. போட்டவங்களுக்கும் காசுங்கிறது கிடைக்கல. ஈமு கோழின்னு ஒன்று ஞாபகம் வருது. ஈமு வாருங்கிறத ஒன்று ஏற்கனவே நாங்கள் பண்ணியிருந்தோம். செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தயவு செஞ்சு அங்கே போய் பார்த்துருங்க, உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இப்படி அதிகமான ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது நடக்குது. இதுக்கு 3 காரணம் சொல்லலாம். ஒன்று, என்கிட்ட பணம் இருக்குது, அதை இன்னும் ரெட்டிப்பாக்கணும் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் மோட்டிவோடு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் எதுலையாவது போடணும், அதை ரெட்டிப்பாக்கணும், ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், அது ரிட்டர்ன் வரணும், அப்படியே நம்ம வளரணும் அப்படிங்கிறத நோக்கி அவங்க போகிறாங்க. அந்த மைண்ட் செட்டை தான் இவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, கிளாஸ் டிஃப்ரென்ஸுங்கிறது கோயம்புத்தூரில் இருக்குது. நல்லா வசதி படைத்தவர்களும் இருக்காங்க, வசதி இல்லாதவர்களும் இருக்காங்க. நாமளும் பெருசாக வளரணும், நம்மளுடைய பொருளாதாரமும் பெருசாக வளரணும் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது இந்த மக்களுக்கு இருக்குது. அதனால் கையில் இருக்கிற காசை எப்படியாவது நாம் எதுலையாவது போட்டு அது மூலமாக நம்ம வளர்ந்துட முடியாதா அப்படிங்கிற ஏக்கம் அவங்களுக்கு இருக்குது. அதையும் இந்த ஸ்கேமர்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. அதில் தான் இந்த ஆடை பார்த்தா காசு வரும், இந்த சுய உதவி குழுவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வருங்கிற ஸ்கேம்ஸ்லாம் நடக்குது. கடைசியாக இருக்கிறது பேராசை. எப்படியாவது போட்ட உடனே ஒரு வருஷம், 6 மாதம், 8 மாதத்துலேயே அமௌண்ட்டு டபுள் ஆயிடணும், வந்துச்சா போட்டோமா எடுத்தோமா போயிட்டே இருக்கணும், அந்த மாதிரி நம்ம சம்பாதிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிற அந்த பேராசை இருக்குது பார்த்தீங்களா? அந்த பேராசையிலையும் இந்த ஸ்கேம்ஸுங்கிறது அதிகமாக நடக்குது. எல்லாருக்கும் லக்கி பாஸ்கர் படத்தில் வர்ற மாதிரி ஆண்டனி கிடைக்க மாட்டாப்புல, காந்தி பாபு தான் கிடைப்பாப்புல.
நம்ம போட போகிறது என்னவோ 5 லட்சம் தான். ஆனால் நமக்கு கிடைக்க போகிறது 15 கோடி.
அதே சமயத்தில் இந்த ஸ்கேம்ஸ் நடக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா பயம். டக்குன்னு ஃபோன் வந்துச்சுன்னா நான் கவர்மெண்ட்லேருந்து பேசுகிறேன், சிபிஐலேருந்து பேசுகிறேன், இந்த அதிகாரி பேசுகிறேன், அந்த அதிகாரி பேசுகிறேன்னு சொல்லும்போது ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம பேரை யாரோ தப்பாக யூஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு ஒரு பயங்கிறது வந்துடுது. அந்த இடத்துல ஒரு செகண்ட் யோசிச்சு இருங்க நான் திருப்பி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் கால் பண்ணிங்கனாலே தெளிவாயிருவீங்க. பயப்படாமல் பக்கத்தில் தெளிவாக இருக்கிறவங்க கிட்ட, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, இல்லை விவரம் தெரிஞ்சவங்க யாருக்காவது ஃபோனை போட்டு அட்வைஸ் கேட்டிங்கனாலே அந்த ப்ராப்ளம்ங்கிறது சால்வ் ஆகிடும். தயவு செஞ்சு ஸ்கேம் கால்ஸுக்கெல்லாம் நீங்கள் பயந்து உங்களுடைய பணத்தை இழந்துடாதீங்க. தைரியமாக சேஃபாக இருங்க. அதே மாதிரி பிகே பஸ் இப்போ வரிசையாக சொன்ன ஸ்கேம்ஸில் எந்த ஸ்கேமை நீங்கள் ஹெவியாக லைக் பண்ணீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் டியர் கோவை மக்காஸ், உங்களுக்கு ரஜினியோட டயலாக்கை மட்டும்தான் என்னால் பதிலாக சொல்ல முடியும். ஜான் போட்டுருங்க.
நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத.
ஸ்கேம்ஸை பற்றின ஒரு Awareness தரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. மற்றபடி கோயம்புத்தூரில் மட்டும்தான் இது நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லோரும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லோரும் புத்திசாலித்தனமாக உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா கோயம்புத்தூரை பற்றி ஏன் அதிகமாக பேசணும் அப்படின்னா, ரீசெண்டாக காவல்துறை மூலமாகவே கோயம்புத்தூரில் அதிகமான கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே அவேர்னஸை உருவாக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நம்ம இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசணும். மற்றபடி I love Coimbatore. அதனால் சீக்கிரமாக கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூரோட ஹிஸ்ட்ரியை பண்ண போகிறோம். அங்கே நம்ம சந்திக்கலாம்.
6 மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். அண்ணமாக்கியம் அந்த வீச்சரோட சத்தம் இல்லாம குடுமா.
அடிச்சிடாதீங்க மக்கா.
தைரியத்தை விடப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
கேம்ப் பற்றின வீடியோ உங்களுக்கு அவேர்னஸாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் ஏமாந்து போகாமல் இருப்பாங்க. ப்ளீஸ். ஓகே, நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. இந்த ஸ்கீம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.